வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான மல்மல் காட்டன் sarees தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். நாம பார்க்கறது மல்மல் காட்டன் saree. இது ராஜஸ்தான் மல்மல் காட்டன் saree. இந்த saree 100% காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சாரியை ஒன்ஸ் நீங்க வாங்கி பார்த்துட்டீங்க அப்படின்னா ரிப்பீட்டடா இந்த சாரீஸை வாங்குவீங்க. ஏன்னா இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய டிசைன் இருக்கு. saree ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது, மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. அப்படிங்கும்போது யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா என்னன்னா இந்த சாரியோட பிளவுஸும் வந்தது, ரன்னிங் பிளவுஸும் கிடைச்சிரும் உங்களுக்கு. சாரியும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். கம்மி பிரைஸ்ல நிறைய கலர்ல saree கிடைக்குது, நிறைய டிசைன்ல saree கிடைக்குதுன்னா நீங்க சும்மாவா இருப்பீங்க? ஆபீஸுக்கு போறவங்களா இருந்தா ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு விதமா கட்டணும்னு சொல்லிட்டு தாராளமா வாங்கி யூஸ் பண்ணுவீங்கல்ல. அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. இந்த சாரீலாம் புது புது டிசைன் வருது, புது புது கலர் வருதுங்கிறதுனால நீங்களும் ஆபீஸுக்கு போகும்போது புதுசு புதுசா கட்டிட்டு போக முடியும். ஒரு ஒரு நாளைக்கு வித விதமா கட்டிட்டு போக முடியும். பாக்குறவங்க பூரா கேட்பீங்க, எங்க வாங்கினாங்க எங்க வாங்கினாங்கன்னு. அந்த மாதிரியான ஒரு saree தான் இந்த மல்மல் காட்டன் saree. இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா 80 சென்டிமீட்டர்ல இருந்து 1 மீட்டருக்குள்ள இருக்கும். இந்த saree வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும், பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால. நீங்க 24 மணி நேரம் saree தான் கட்டுறீங்கன்னா தாராளமா இந்த saree வாங்கி கட்டிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு வெயிட்டே இல்லாததுனால நமக்கு வந்து ரொம்ப கனமா தெரியாது, ரொம்ப ஃப்ரீயா ஃபீல் பண்ணுவோம். வயசானவங்கள்ல இருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் கட்டுற மாதிரியான saree தான் இது. ஏன்னா வயசானவங்களுக்கு ஏத்த மாதிரியான டிசைனும் இருக்கு, யங்ஸ்டர்ஸுக்கு ஏத்த மாதிரியான டிசைன்ஸும் இருக்கு, மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்களுக்கு ஏத்த மாதிரியான டிசைன்ஸும் இருக்கு. அதனால இது எல்லாரும் கட்டிக்கக்கூடிய ஒரு saree தான். இந்த சாரீல கலர் காம்பினேஷன் தான் சூப்பரா செமையா கொடுத்துருப்பாங்க. ஒரே டிசைன்ல வேற வேற கலர் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகலாம், உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷன் மிஸ் ஆகலாம், உங்களுக்கு பிடிச்ச டிசைன் மிஸ் ஆகலாம், இல்ல இது வரைக்கும் வராத புது டிசைன் ஏதாவது வந்திருக்கும், அது மிஸ் ஆகலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க அந்த நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை நீங்க தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த sarees மேக்சிமம் அவைலபிலிட்டி செக் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா இந்த sarees 365 நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய saree. இது ஒரு ட்ரெண்டிங் saree. இந்த இதுல வரக்கூடிய அந்த டிசைன்ஸ் வந்து எப்பவுமே ட்ரெண்டிங்கா தான் இருக்கு. இதே டிசைன் லெனின்ல வருது, வேற வேற இதுல வருது, அதை நம்ம பார்த்துருக்கோம்.
ஒரு ஒர்க்கிங் உமனா இருக்கிறவங்களுக்கு இந்த saree ரொம்பவே சூட் ஆகும். ஏன்னா வித விதமா கட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க தாராளமா இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா கிஃப்ட் கொடுக்குறீங்க, இல்ல ரிலேஷன்ஸுக்கு யாருக்கா கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை வாங்கி கொடுத்து பாருங்க. அவங்க கம்ஃபர்டபுளாவும் இல்லை, ரொம்ப ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா காட்டன் saree எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த காட்டன் saree மொட மொட நிக்காது. நார்மலா நம்ம வேர் பண்ணா எவ்வளவு ஃபிட்டா இருக்கணுமோ அந்த மாதிரி ஃபிக்ஸடா நிற்கும். அதனால எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ ஆபீஸ் போறவங்க டெய்லி 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு saree கட்டிட்டு போக முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அவ்வளவு காஸ்ட்லியா வாங்கினாலே நம்ம யூஸே பண்ண மாட்டோம். அது ஐயோ கெட்டு போயிருமே, எதோ ஆயிருமோ அப்படின்னு பாதுகாத்து பாதுகாத்து வைப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியே saree வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப பாதுகாப்பாலாம் இருக்க தேவையில்ல, ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். நார்மல் யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதுனால இந்த சாரியை தாராளமா வாங்கி வச்சுக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 550 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைச்சிடும். நீங்க ஆர்டர் பண்ணி 5ல இருந்து 7 நாள்ல தான் உங்களுக்கு saree கிடைக்கும். ஏன்னா இது ஒரிஜினல் மேனுஃபேக்சர் ராஜஸ்தான்ல இருந்து தான் வரும். மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து தான் உங்களுக்கு வரும். அதனால உங்களுக்கு அந்த டைம் எடுத்துக்கும். எந்த டிஃபெக்ட் இருந்தாலும் சரி, கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலும் கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க saree வந்ததும் ஓப்பன் பண்ணும்போது அந்த பாக்ஸை கவரை ஓப்பன் பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காகனா ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆயிருக்குதா, இல்ல கலர் மாத்தி வந்திருக்குதா, இல்ல சாரீஸ்ல டேமேஜ் எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அப்படி தெரிய வந்த பட்சத்துல அதுல ஏதாவது ஃபால்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், இல்லைன்னா ரீஃபண்ட் கொடுத்துருவோம். இந்த சாரீல புதுசு புதுசா டிசைன் வரும்போது அது வந்து நிறைய பேர்கிட்ட இருக்காது, ரொம்ப கம்மி பேர்கிட்ட தான் இருக்கும். அதனால நீங்க வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த சாரி உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சேரலாம். அதனால வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருந்தா உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு போயிருங்க, அதை சென்ட் பண்ணி விட்டுட்டு ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்க. சாரி, நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸு சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை சென்ட் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் ஒதுக்கி நம்ம சேனலுக்குள்ள போயிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு அழுத்த அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களோட சப்ஸ்கிரைப் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி.
இந்த saree வந்து வயசானவங்க வந்து துவைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி. நார்மலா அவங்க வாஷ் பண்ண முடியும். அவங்களே கையில வாஷ் பண்ணிட்டு அலசும் போது அந்த அளவுக்கு வெயிட் இல்லாததுனால அவங்களுக்கு துவைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அதனால நீங்க வயசானவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் இதுல கிடைக்கும். அதை பார்த்து நீங்க அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி யாராவது கிச்சன்ல நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அடுப்படியிலே நின்று வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க saree தான் கட்டுவாங்கன்னா அவங்களுக்கு தாராளமா நீங்க இந்த saree வாங்கி கொடுக்கலாம். இந்த saree நம்ம வீட்டுல மட்டும் தான் கட்ட முடியுமானா கண்டிப்பா கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஆஃபீஸ் வேர் சாரியாவும் யூஸ் பண்ணலாம். சப்போஸ் இங்க ஒரு கோயில் போறீங்க, இல்ல ஒரு கடை தெருவுக்கு போறீங்க, எங்கேயோ பக்கத்துல போறீங்க, இல்ல உங்க ஃப்ரெண்டை பார்க்க போறீங்கன்னா தாராளமா இந்த சாரியை கட்டிட்டு போங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவங்க கண்டிப்பா உங்களை பார்த்து கேட்பாங்க, எங்கடி வாங்கின இந்த சாரியை, ரொம்ப அழகா இருக்கே அப்படிம்பாங்க. இந்த saree நீங்க கட்டிட்டு போனா கண்டிப்பா நீங்க ஒரு கூட்டத்துல இருந்தாலும் தனியா தெரிவிங்க. ஏன்னா இதோட லுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். மேக்சிமம் நீங்க போட்டோஸ்ல என்ன கலர் பாக்குறீங்களோ இதே கலர் அப்படியே வரும். சில சமயங்கள்ல கொஞ்சம் லைட்டா இருக்கும், இல்ல கொஞ்சம் டார்க்காவும் இருக்கும். அது போட்டோ எடுக்கிறத பொறுத்து நமக்கு அந்த கலர் டிஃபரன்ஸ் மாறும். மற்றபடி நீங்க என்ன saree பாக்குறீங்களோ சேம் கலர் 100% சொல்ல முடியாது, 90% கண்டிப்பா வந்துடும். இந்த மாதிரி saree எல்லாம் நீங்க வயசானவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா தாராளமா கட்டுவாங்க. நிறைய பேருக்கு இப்ப இந்த bandhani design, tie and dye design அந்த மாதிரி பிடிக்குது. அந்த மாதிரி saree இதுல நிறைய இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.